ஆஸ்திரியாவிற்கும் சுவிட்சர்லாந்திற்கும் இடையிலான அழகிய பள்ளத்தாக்கில் மறைந்திருக்கும் லிச்சென்ஸ்டைன் என்ற சிறிய மாகாணம் உலக வரைபடத்தில் அடிக்கடி கவனிக்கப்படாமல் போகிறது. ஆனால் செழுமை, நிலைத்தன்மை மற்றும் வாழ்க்கை முறை ஆகியவற்றின் அடிப்படையில் அது அந்த இடைவெளியை ஈடு செய்கிறது. நாற்பது ஆயிரம் குடியிருப்பாளர்களை மட்டுமே கொண்ட இந்த மாகாணத்தில் குற்ற விகிதம் மிகக் குறைவு. மேலும் எண்ணெய் உற்பத்தி செய்யும் பெரும்பாலான நாடுகளை விட தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் அதிகமாக உள்ளது. துல்லியமான தொழில்கள் மற்றும் உயர்நிலை வங்கிச் சேவைகளுக்கான உலக மையமாக இந்த நாடு தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. சமூக வலைத்தளங்களில் சமீபத்தில் வைரலான ஒரு வீடியோ இந்த குறைத்து மதிப்பிடப்பட்ட ஆல்பைன் ரத்தினத்தின் மீது கவனத்தை ஈர்த்துள்ளது. லிச்சென்ஸ்டைனுக்கு சர்வதேச விமான நிலையம் இல்லை. சுற்றுலா பயணிகள் சாலை வழியாக நாட்டிற்கு வருவதற்கு முன்பு சுவிட்சர்லாந்தின் சூரிச் அல்லது ஆஸ்திரியாவின் இன்ஸ்ப்ரூக்கிற்கு விமானம் மூலம் பயணிக்க வேண்டும். லிச்சென்ஸ்டீன் மொனாக்கோவிற்கு பிறகு தனிநபர் வருமானத்தில் ஐரோப்பாவின் இரண்டாவது பணக்கார நாடாகும். பொருளாதார புள்ளிவிவரங்களின் அடிப்படையில் தனிநபர் வருமானம் ஆண்டுதோறும் தோராயமாக ஒன்று புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் அமெரிக்க டாலராக உள்ளது. இது உலகின் மற்ற எல்லா நாடுகளையும் விட மிக அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது.